Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவும் சோழனும் யூனிவர்சிட்டியில சர்டிபிகேட் வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சோழன் போனுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த போனை அட்டன் பண்ணி சோழனும் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தா டிராவல்ஸ் ஓனர் பேசிக்கிட்டு இருக்காரு. சோழா, நீ சொன்ன மாதிரியே உன்னுடைய ஒய்ஃபுக்கு ஒரு வேலை ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஓனர் சொன்னதுமே, அப்படி அண்ணே ரொம்ப நன்றினே அப்படின்னு சொல்லி சோழன் முகத்துல அவ்வளவு சந்தோஷம். நிலா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன சோழன் முகத்துல ரொம்ப பிரைட்டா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்காரு போலே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட நிலா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போனை வச்சுட்டு அப்பதான் சோழன் சொல்றாரு, என்னங்க கையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் கேட்டதும், என்ன சோழா என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைச்ச நேரம், சர்டிபிகேட் கிடைச்சு அரை மணி நேரம் கூட ஆகல, உங்களுக்கு ஒரு வேலையும் ரெடி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொன்னதும், என்ன சோழா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. அட ஆமாங்க, என்னுடைய டிராவல்ஸ் ஓனர் கிட்ட உங்களை பத்தியும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பத்தியும் சொல்லி வச்சிருந்தேன். நீங்க சும்மாவா, கோல்டு மெடலிஸ்ட் வேற, அதனால உங்களை பத்தி ஏகபோகமா சொல்லி வச்சிருந்தேன். அவரும் வேலை ரெடி பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார்ல, அவரு ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில உங்களை பத்தி சொல்லி வச்சிருக்காராம். நாளைக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொன்னதும் நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. நிஜமாவா சோழா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், அட உண்மையாங்க, அன்னைக்கு மாதிரி எல்லாம் ஒன்னும் பொய்யெல்லாம் சொல்லலைங்க, இது உண்மை, சத்தியமான உண்மை. நாளைக்கு நானே உங்களை கூட்டிட்டு போறேன், நாளைக்கு அந்த கம்பெனில இன்டர்வியூவும் நடக்குதான், நீங்க போங்க. பத்தாவதுக்கு உங்க கைக்கு தான் இப்ப சர்டிபிகேட் வந்துருச்சே, அதுக்கப்புறம் என்னங்க இந்த வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, நீங்க சென்னைக்கு என்ன கனவோட வந்தீங்களோ அந்த கனவு நிறைவேற போதுங்க அப்படின்னு சொல்லி இங்க சோழன் சொன்னதும் நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. டக்குன்னு பார்த்தா நிலா சோழனை கட்டி பிடிச்சு, ரொம்ப நன்றி சோழா, இதெல்லாம் நான் மட்டும் தனியா இருந்தா கண்டிப்பா நடந்திருக்காது, இது எல்லாமே உங்களாலதான், இந்த சர்டிபிகேட்டுமே உங்களாலதான் எனக்கு கிடைச்சது, இப்ப வேலையுமே உங்களாலதான், உங்களுக்கு எப்படி நான் நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையில முடிக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப நன்றி சோழா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, நன்றி மட்டும் போதுமா, அப்படியே உன்னுடைய காதலும் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நிலா மட்டும் போதுமா, அப்படியே உன்னுடைய காதலும் அன்பும் எல்லாம் எனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் நினைச்சு பாக்குறாரு. சரி சோழா வாங்க வீட்டுக்கு போலாம், இதை வீட்டுல போய் எல்லாருக்கிட்டே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிட்டதும், சரிங்க இப்படியே போனா எப்படி, கையில ஏதாவது ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் பார்த்தா ஒரு காஃபி ஷாப் போயிட்டு அந்த காஃபியெல்லாம் குடிச்சடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு இங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு கையில ஸ்வீட் எல்லாம் வாங்கி எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்கவும் நடேசன் கேட்கிறாரு, என்னம்மா ஸ்வீட்டை கொடுக்குற, இது நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் கேட்டதும், ஆமா அங்கிள் எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு, நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ வேற இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க நிலா சொன்னதும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சேரன் அப்பதான், உன் முகத்துல இப்படி சந்தோஷத்தையும் சிரிப்பையும் பார்க்க எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமாப்பா, நீ எப்பயுமே இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கல, எல்லாம் சோழனாலதான் அண்ணா, சோழன் மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த சர்டிபிகேட் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது, நான் சோழனுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பேசையில சோழன் ஒரு பக்கம் பார்த்தா நிலாவை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சேரன் பாக்குறாரு, எப்படியோ நீ கூடிய சீக்கிரம் சோழனை புரிஞ்சுக்கிட்டு சோழனுடைய உண்மையான மனைவியா மாறணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பல்லவன் பார்த்தா காலேஜ் முடிச்சுட்டு வரவும், டே பல்லவா ஸ்வீட் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி நிலா கொடுத்ததும், என்ன நீ ஸ்வீட் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், எனக்கு சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு, அது எனக்கு நாளைக்கு ஒரு கம்பெனில இன்டர்வியூ இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், சூப்பர் நீ கலக்குறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவனு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் யாரு காரணம் தெரியுமா? சோழன் தான். சோழன் மட்டும் இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பல்லவன் கிட்டையும் சோழனை பத்தி பேசவும், சோழா இது உன்னுடைய ஆளு நிலா தானா? சேரன் அண்ணா கிட்ட பெருமையா சொல்றா, பல்லவன் கிட்ட பெருமையா சொல்றா, இதெல்லாம் கனவா நனவான்னு கூட தெரியலையே சோழா, கனவா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் அவரே வந்து கிள்ளி பார்த்துக்கிட்டு இருக்காரு.